வரும் கழகத்தின் உயர்நட்ட செயல்திட்ட குழு உறுப்பினர் அண்ணன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதியுடைய வேலூர் மாநகராட்சியின் வணக்கத்துக்குரிய மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களை,
வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள். மாணவர்கள் கைத்தட்டலாம். வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறது.
மக்களுக்காக ஆட்சி பண்ணுகிற நம்முடைய முதலமைச்சர் எத்தனையோ துறை இருந்தாலும் இரண்டு மனிதனுக்கு இரண்டு கண், ஒரு கண் நான் தமிழ்நாடு முதலமைச்சர், இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் என்று சொன்னாலும் தமிழ்நாடு மக்கள் சிறப்பாக இருக்க வேண்டும், ஒரு கண் சுகாதாரம், ஒரு கண் கல்வி என்று செயல்பட்டு கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் கீழ் நம்ம பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பை பெற்று பணியாற்றுகின்ற காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் என்னென்னலாம் நினைக்கிறார்களோ, அவர் எந்த சிந்தனையில் சட்டமன்றத்தில் நிறைவேற்றுகிறார்களோ அந்த உணர்வோடு தான் எனக்கு ஒதுக்கிய சட்டமன்ற நிதியிலிருந்து இங்கே கொணவட்டம் பகுதியில் ஏழை எளிய மக்கள் 1000 மாணவ செல்வங்கள் மேலே படிக்கிற காரணத்தால் இந்த பில்டிங் கட்டித்தரும் தலைமை ஆசிரியர் அவர்களும் நம்முடைய முன்னாள் தலைவர் அவர்களும் மேயர் அவர்களும் எடுத்து சொன்ன காரணத்தால் இந்த பள்ளி 4 கிளாஸ் கட்டி கொடுக்கறதுக்கு நிதி ஒதுக்கி தந்து, அதே பெண்களுக்கு கைப்பற சரியான இல்லை என்று சொல்லி, ஆசிரியர் பெருமக்களுக்கு சரியான முறையில் இல்லை என்று சொல்லி அதுக்கும் 18 லட்சத்தை ஒதுக்கி தந்து பெண்களுக்கு ஒதுக்கி தந்து, அதே போல ஆண்களுக்கும் இல்லை என்று சொல்லி அதுக்கும் 18 லட்சம் ரூபாய் ஒதுக்கி தந்து அதையெல்லாம் இன்னைக்கு திறந்து வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், இந்த பகுதியிலே வாழ்கின்ற மாணவ செல்வங்கள், ஏழை எளிய மக்கள், அந்த மக்களுக்கு நம்முடைய கலைஞர் எப்படி செய்தாரோ, 5 முறை முதலமைச்சராக இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி செய்தாரோ அதே உணர்வோடு தலைவருடைய மகனாக இருந்து கலைஞருடைய தொண்டனாக இருந்து தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்து என் முதலமைச்சர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். இந்த சமுதாயத்துக்கு ஏழை எளியவருக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார். இந்தியாவிலே தமிழ்நாடு சிறந்த நாடாக வர வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருக்கிறார். நேற்று கூட சட்டமன்றத்தில் இறுதியாக பேசும்போது காரியம் என்னென்னலாம் நான் அந்த நாட்டு மக்களுக்கு செய்தேன் என்று எடுத்து சொல்லியிருக்கிறார். அவர் கீழே நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இங்கே வந்திருக்கிற அத்தனை மாணவ செல்வங்களும் ஆசிரியர் பெருமக்கள், சிறப்பான ஆசிரியர் பெருமக்கள், இந்த கொணவட்ட தலைமை ஆசிரியர்லேருந்து துணை ஆசிரியர்லேருந்து ஆசிரியர் பெருமக்கள் இந்த பள்ளியை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கிற காரணத்தால் தான் இந்த மாணவ செல்வங்கள் சிறப்பாக இருக்கிறார்கள். அந்த உணர்வோடு தான் இந்த பள்ளியெல்லாம் நாங்கள் கட்டி கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் நல்ல முறையில் பயன்படுத்தி நீங்கள் நல்ல நிலையில் உயர வேண்டும், எல்லா நிலையிலும் உயர வேண்டும் என்று பார்த்ததிலே மகிழ்ச்சி அடைந்து தமிழக அரசு இந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லா நிலை உயர்கல்விக்கு பெண்கள் போக வேண்டும் என்று சொன்னால் மாதம் 1000 ரூபாய் தருகிறார். உயர்கல்வி போய்விட்டால் மட்டும் போதுமா? தனியார் துறையில் வேலை வாய்ப்பு, அரசாங்கத்தின் சார்பில் வேலை வாய்ப்பு. இந்தியாவிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் பல்வேறு துறையில் இருக்கிறார். தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கே தர வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர்.